கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாதமும் இந்த வேத ஆராய்ச்சி கூடுகையில் கலந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த முறை நாம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஒன்பது வசனங்களில் பவுல் தன்னுடைய பயண திட்டங்களை குறித்தும் தன்னுடைய எதிர்கால ஊழிய திட்டங்களை குறித்தும் ரோமாபுரி விசுவாசிகளோடு பகிர்ந்து கொள்வதை பார்த்தோம். நம்முடைய எதிர்காலத்தை தேவ துணையோடு திட்டமிட வேண்டும். நம்முடைய திட்டங்களை தேவன் மாற்றி அமைக்கும் போது அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு தேவ சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற சத்தியத்தை பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்டோம். இன்று அதன் தொடர்ச்சியான ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று வசனங்களை நம்முடைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். இந்த வசனங்களில் பவுல் தன்னுடைய எதிர்கால ஊழிய திட்டங்களையும் பயண திட்டங்களையும் ரோமாபுரி விசுவாசிகளோடு பகிர்ந்து கொண்ட பின்பு தன்னுடைய ஊழியத்திற்காகவும் பயண திட்டங்களுக்காகவும் போராடி ஜெபிக்கும்படி விசுவாசிகளை கேட்டுக்கொள்கிறார். எனவே இந்த வசனங்களில் நாம் ஜெபத்தை குறித்து கற்றுக்கொள்ளும் சில முக்கிய பாடங்களை தொடர்ந்து பார்ப்போம். ஒன்று, நாம் கற்றுக்கொள்ளும் முதல் பாடம் ஜெபத்தின் தேவையை பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். The need for prayer. ஜெபத்தின் தேவையை பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். முப்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வசனங்கள். மேலும் சகோதரரே, தேவ சித்தத்தினாலே நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு இளைப்பாறும்படியாக யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்படும்படிக்கும் நான் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்ய போகிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும்படிக்கும் நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பவுல் பல நேரங்களில் தனக்காக ஜெபிக்கும்படி திருச்சபைகளை கேட்டிருக்கிறார். குறிப்பாக தனக்காக ஜெபிக்கும்படி கொரிந்து திருச்சபையை அவர் வேண்டிக் கொள்வதை ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். அநேகர் மூலமா எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு நீங்களும் விண்ணப்பத்தினால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார். அதே போல தனக்காக ஜெபிக்கும்படி எபேசு திருச்சபை, கொலோசைய திருச்சபை, பிலிப்பு திருச்சபை மற்றும் தெசலோனிக்கே திருச்சபையையும் அவர் வேண்டிக் கொள்வதை நாம் அந்தந்த நிருபங்களில் பார்க்கிறோம். சில சமயங்களில் பவுல் ஒரு அசாதாரணமான அப்போஸ்தலன், அவருக்காக யாரும் ஜெபிக்க வேண்டிய அவசியமில்லை என்று நினைக்கிறோம். ஆனால் பவுல் தன்னை அப்படி பார்க்கவில்லை. எப்போதுமே ஜெபத்தின் தேவையை உணர்ந்து விசுவாசிகள் தனக்காக ஜெபிக்கும்படி வேண்டிக் கொள்கிறார். முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் பவுல் பயன்படுத்தும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்ற வார்த்தை பாராகாலியோ என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது.
அதற்கு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், ஐ பெக் யூ என்றோ, அல்லது ஆங்கில கேஜேவி வேதாகமத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது போல நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், ஐ பிசீச் யூ என்றோ, அல்லது வேறு சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது போல நான் உங்களிடத்தில் இரந்து மன்றாடுகிறேன், ஐ இம்ப்ளோர் you என்றோ அர்த்தம். ஒரு தேவைக்காக எவ்வளவு அதிகமான மக்கள் ஜெபிக்கிறார்களோ அந்த அளவுக்கு தேவன் செயல்படும் போது அவருக்கு புகழ்ச்சியும் ஸ்தோத்திரமும் கிடைக்கும் என்ற விசுவாசத்தின் அடிப்படையில் பவுல் தனக்காக ஜெபிக்கும்படி விசுவாசிகளை கெஞ்சி கேட்கிறார். நாம் தனியாக ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார், இல்லை என்று அல்ல. ஆனால் அநேகர் சேர்ந்து ஜெபித்து அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் போது அநேகர் தேவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இது ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் பவுல் சொல்லும் போது, அநேகர் மூலமா எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு, அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு நீங்களும் விண்ணப்பத்தினால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, பலர் இணைந்து ஜெபிக்கும் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் போது அது ஜெபித்த எல்லாருடைய விசுவாசத்தையும் பலப்படுத்தும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க அது ஏதுவாக இருக்கும். நம்முடைய பிரச்சனைகளில் நாம் தனித்து இல்லை, நாம் ஒரு குடும்பமாக இருக்கிறோம் என்கிற உணர்வை அது கொடுக்கும். எனவேதான் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று அப்போஸ்தலர்கள் ஆதி திருச்சபை விசுவாசிகளை கேட்டுக்கொண்டார்கள். எனவே நாம் கற்றுக்கொள்ளும் முதல் பாடம், நாம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்து தாங்க வேண்டும். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்பது நம்முடைய விசுவாச கடமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இரண்டாவதாக, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சில பாடங்களை பவுல் இங்கு கற்றுத்தருகிறார். How to pray. ஒன்று, குறிப்போடு ஜெபிக்க வேண்டும் என்ற பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். Pray specifically. ஆண்டவரே, எல்லா அருட்பணியாளர்களையும் ஆசீர்வதியும், எல்லா தலைவர்களையும் ஆசீர்வதியும், எல்லா ஊழியர்களையும் ஆசீர்வதியும் என்று பொதுவாக ஜெபிப்பதை விட குறிப்போடு ஜெபிப்பது நிச்சயம் அதிக பலன் தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பவுல் அப்படித்தான் ஜெபிக்க விசுவாசிகளை உற்சாகப்படுத்துகிறார். இங்கு மூன்று தேவைகளை விசுவாசிகளோடு பவுல் பகிர்ந்து கொள்கிறார். ஒன்று, பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக நான் எருசலேம் பிரயாணப்படுகிறேன். புறஜாதியார் கொடுத்த பொருளுதவியை எருசலேமில் தரித்திரத்தில் இருக்கும் பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கும் போது அவர்கள் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது முதல் விண்ணப்பம். இரண்டாவதாக, யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு தான் தப்புவிக்கப்பட வேண்டும். காரணம், அவர்கள் பவுலை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள் என்பதை பவுல் அறிந்திருந்தார். எனவே அதற்காக ஜெபியுங்கள் என்று கேட்கிறார். மூன்றாவதாக, எருசலேமில் ஊழியத்தை முடித்துவிட்டு பின்பு ரோமாபுரி பட்டணம் சென்று அங்கு சிறிது காலம் இளைப்பாற வேண்டும் என்ற மூன்று குறிப்பான ஜெப விண்ணப்பங்களை பவுல் விசுவாசிகளோடு பகிர்ந்து கொள்கிறார்.
இயேசு கற்றுக் கொடுத்த பரமண்டல ஜெபத்திலும் பொதுவாக எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லாமல் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று குறிப்பாக ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். குறிப்பாக ஜெபிக்கும் போது நம்முடைய தேவைகள் என்ன என்பதை நாம் இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதே போல தேவன் பதில் கொடுக்கும் போது அதை குறிப்பாய் உணர்ந்து தேவனுக்கு நன்றி செலுத்த அது உதவியாக இருக்கும். எனவே குறிப்பாக ஜெபிக்கிற பழக்கத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பவுலின் ஜெப விண்ணப்பங்கள் ஊழிய பாரம் கொண்ட ஜெப விண்ணப்பங்களாக இருந்தது என்பதையும் பார்க்கிறோம். Prayer of global concerns. பவுலுடைய ஜெப விண்ணப்பங்களை பாருங்கள். ரோமாபுரி விசுவாசிகளை சந்தித்து அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். எருசலேமில் செய்ய இருக்கும் தர்ம ஊழியம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவ்விசுவாசிகளுக்கு தப்புவிக்கப்படும்படிக்கு, அதாவது அவர்களுக்கு தப்பி தொடர்ந்து ரோமாபுரியிலும் ஸ்பானியாவிலும் சென்று ஊழியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் பவுலின் ஜெபங்கள். எனக்கு, என் குடும்பம், என் தேவைகள் என்ற குறுகிய வட்டத்தை தாண்டி உலகளாவிய நற்செய்தி பணிக்காக ஜெபிக்க பவுல் விசுவாசிகளை கேட்டுக்கொள்கிறார். நம்முடைய ஜெபங்களில் இப்படிப்பட்ட உலகளாவிய கரிசனைகள் வெளிப்படுகிறதா? இன்னும் சுவிசேஷத்தால் சந்திக்கப்படாத சுமார் நூற்றி முப்பது கோடி இந்திய மக்களை குறித்த பாரம் நம்முடைய ஜெபங்களில் வெளிப்படுகிறதா? துன்புறுத்தப்பட்ட நாடுகளில் சிறைபிடிக்கப்பட்டு துன்புறுத்தப்படுகிற விசுவாசிகளுக்காக, ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோமா? அருட்பணியாளர்களின் தேவைகளுக்காக, தேவையில் இருக்கும் மற்ற மக்களுக்காக ஜெபிக்கிறோமா? அப்படி இல்லை என்றால் நம்முடைய ஜெபங்களில் உலகளாவிய கரிசனைகளை சேர்த்து கொள்ள ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய ஜெபங்கள் பொதுவாக நம்முடைய தேவைகள் அல்லது நம்முடைய குடும்பத்தின் தேவைகளிலேயே கவனம் செலுத்துவதாக பெரும்பாலும் இருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. கண்டிப்பாக நாம் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய குடும்பத்தின் தேவைகளையும் குறித்து தேவனிடத்தில் மன்றாட வேண்டும். ஆனால் பிரச்சனை அதோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது. உலகளாவிய நற்செய்தி பணியை குறித்த பாரமும் நம்முடைய அன்றாட ஜெபங்களில் வெளிப்பட வேண்டும். இயேசு கற்றுக் கொடுத்த மாதிரி ஜெபமான பரமண்டல ஜெபத்தை கவனியுங்கள். தேவனுடைய நாமம் பரிசுத்தமாக கருதப்பட வேண்டும். அவருடைய ராஜ்யம் வர வேண்டும். அவருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டும் என்று முதலில் ஜெபித்துவிட்டு பிறகு நம்முடைய சொந்த தேவைகளுக்காக ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பரமண்டல ஜெபத்தில் இருக்கிற ஏழு விண்ணப்பங்களில் ஒரு விண்ணப்பம் மட்டுமே நம்முடைய சரீர தேவைக்கானது. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். மற்ற ஆறு விண்ணப்பங்களும் ஆவிக்குரிய தேவைகளுக்கானது. எனவே நம்முடைய ஜெபங்களில் நம்முடைய ஆவிக்குரிய தேவைகளையும் உலகளாவிய கரிசனைகளையும் முதன்மைப்படுத்த வேண்டும்.
மூன்றாவதாக போராடி ஜெபிக்க வேண்டும் என்று பவுல் கற்றுக் கொடுக்கிறார். Pray intensely. உங்கள் ஜெபங்களில் ஒன்றாக போராடுங்கள் என்று பவுல் கேட்டுக்கொள்கிறார். முப்பத்தி இரண்டாம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இங்கு போராடு என்ற வார்த்தை வேதனை என்ற அர்த்தம் கொள்ளும் அகோனியா என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது. இதிலிருந்துதான் ஆகனி, வேதனை என்கிற ஆங்கில வார்த்தை நமக்கு கிடைக்கிறது. இது தடகள போட்டிகளில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. விளையாட்டு போட்டிகளில் விளையாடும் போது குழுவாக ஒன்று கூடி வெற்றி பெறுவதற்கு போராடுவதை குறிக்க பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. அப்படி விசுவாசிகள் ஒரு குழுவாக இணைந்து போராட பவுல் அவர்களை அழைக்கிறார். எனவேதான் கொலோசேயர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் பவுல் எப்பாப்பிராவின் ஜெபத்தை குறிப்பிடும் போது அவன் தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்போதும் போராடுகிறான் என்று சொல்லுகிறார். ஜெபம் என்பது ஒரு ஹோட்டலுக்கு சென்று வெயிட்டரிடம் எனக்கு இது வேண்டும், இதை கொண்டு வா, இப்படி கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா என்று ஆர்டர் செய்வது போன்றதல்ல. அது யுத்தத்தில் முன் வரிசையில் நின்று போராடும் வீரர்களுக்கு கூடுதல் தளவாடங்களை அனுப்ப தளபதியை வேண்டிக் கொள்வது போன்றது என்று ஒரு தேவ மனிதன் குறிப்பிடுகிறார். அதாவது நம்முடைய ஜெபங்கள் நம்மை வசதியாக மாற்றுவதற்கு அற்பமான விஷயங்களை கேட்பதாக மாத்திரம் இருக்கக்கூடாது. அதை தாண்டி உயர்ந்த லட்சியங்களை கொண்ட தேவராஜ்ய பணிக்கடுத்த விஷயங்களை தேவனிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வதாகவும் இருக்க வேண்டும். தற்கால அருட்பணி இயக்கங்களின் தந்தை என்று அறியப்படுகிற வில்லியம் கேரியின் வார்த்தைகள் நமக்கு நினைவிருக்க வேண்டும். இந்தியாவுக்கு அருட்பணியாளராக புறப்படும் போது நான் ஒரு குழிக்குள் இறங்குகிறேன், நீங்கள் கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று தன் சபை மக்களுக்கு அவர் சொல்லிவிட்டு இந்தியா வந்தார். அப்படி நம்முடைய ஜெபங்களை சார்ந்திருக்கிற ஊழியர்களுக்காகவும் அருட்பணியாளர்களுக்காகவும் போராடி ஜெபிப்பதை நம்முடைய பிரதான கடமையாக கருத வேண்டும். எனவே முழு ஈடுபாடோடு குறிப்போடு உலகளாவிய கரிசனைகளுக்காக போராடி ஜெபிக்க பவுல் நம்மை அழைக்கிறார். கடைசியாக பவுலுடைய இந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைத்ததா? என்ன பதில் கிடைத்தது? நம்முடைய ஜெபங்களுக்கு தேவனிடமிருந்து என்ன பதில்களை எதிர்பார்க்கலாம் என்றும் பவுல் இந்த பகுதியில் நமக்கு கற்றுத் தருகிறார். பவுல் மூன்று தேவைகளுக்காக ஜெபிக்கும்படி விசுவாசிகளை வேண்டிக் கொள்கிறார் என்று ஏற்கனவே பார்த்தோம். அந்த மூன்று விண்ணப்பங்களுக்கும் தேவன் பதில் அளித்தார். ஆனால் பதில் என்னவாக இருந்தது தெரியுமா? எல்லா விண்ணப்பத்துக்கும் பவுல் விரும்பியது போல ஆம் அப்படியே ஆகட்டும் என்ற பதில் கிடைக்கவில்லை. ஆண்டவர் கொடுத்த பதில் ஆம் ஆனால் என்கிற பதில், எஸ் பட் என்கிற பதில். தொடர்ந்து இந்த ஜெபங்களுக்கு எப்படிப்பட்ட பதில் கிடைத்தது, பவுல் விரும்பியது என்ன, ஆனால் அவர் உண்மையில் பெற்றுக்கொண்டது என்ன என்று பார்க்கலாம்.
பவுலுடைய முதல் விண்ணப்பம், எருசலேமில் உள்ள விசுவாசிகள் தன்னையும் தன்னுடைய பரிசையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முப்பத்தி ஒன்றாம் வசனத்தின் பின்பகுதி, நான் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்ய போகிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும்படிக்கும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்பது பவுலின் விண்ணப்பம். பவுல் விரும்பியது என்ன? புறஜாதி விசுவாசிகளிடமிருந்து தான் சேகரித்து கொண்டு போகிற தர்ம பணத்தை எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பவுலின் விருப்பம். இந்த பொருள் சகாய ஊழியத்தின் பின்னணி நமக்கு தெரியும். அதை கடந்த மாதம் விரிவாக கற்றுக்கொண்டோம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், பவுல் சில புறஜாதி சபைகளிலிருந்து பணம் சேகரித்து எருசலேமில் தரித்திரத்தில் இருந்த பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்ய விரும்பி அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு எருசலேம் புறப்பட்டார். இந்த பொருள் சகாய ஊழியத்தை பவுல் பெரிய விஷயமாக கருதினார். காரணம், புறஜாதிகள் கொடுத்த இந்த பொருள் உதவியை யூத விசுவாசிகள் ஏற்றுக்கொண்டால் முதல் நூற்றாண்டு காலகட்டத்தில் திருச்சபையில் புறஜாதி விசுவாசிகளுக்கும் யூத விசுவாசிகளுக்கும் இடையில் இருந்த பிரிவினையை இது நீக்கும் என்று பவுல் நம்பினார். ஆனால் ஒருவேளை எருசலேமில் உள்ள யூத பரிசுத்தவான்கள் புறஜாதிகள் கொடுத்த பணம் எங்களுக்கு வேண்டாம் என்று அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் நிலைமை இன்னும் மோசமாகும் என்பது பவுலுக்கு தெரியும். எனவேதான் இதற்காக ஜெபிக்கும்படி பவுல் விசுவாசிகளை கேட்கிறார். இந்த ஜெபத்திற்கு என்ன பதில் கிடைத்தது? அந்த உதவியை எருசலேம் விசுவாசிகள் ஏற்றுக்கொண்டார்களா? ஆம், ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நிபந்தனைகளோடு ஏற்றுக்கொண்டார்கள். பவுல் எருசலேம் சென்றபோது அங்கிருந்த விசுவாசிகள் பவுலை அன்போடு ஏற்றுக்கொண்டார்கள் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பார்க்கிறோம். நாங்கள் எருசலேமுக்கு வந்தபோது சகோதரர் எங்களை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார்கள் என்று லூக்கா குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, பவுல் ரோம தேசாதிபதியாயிருந்த ஃபெலிக்ஸுக்கு முன்பாக நிற்கும் போது, நான் என் ஜனத்தாருக்கு தர்ம பணத்தை ஒப்புவிக்கவும் எருசலேமுக்கு வந்தேன் என்று அப்போஸ்தல நடபடிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பவுல் சொல்வதை பார்க்கிறோம். எனவே இதன் அடிப்படையில் தர்ம பணத்தை எருசலேம் விசுவாசிகள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று நமக்கு தெரிகிறது. எனவே ஆம் என்கிற பதில் பவுலுக்கு கிடைத்தது. ஆனால் இந்த ஆம் என்ற பதில் சில தகுதிகளுடன் வந்தது. ஆம், நீ விரும்பியது போல நீ கொண்டு வந்த தர்ம பணத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது தேவன் கொடுத்த பதில். நடந்தது என்ன தெரியுமா? அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பவுல் எருசலேமுக்கு வந்த நிகழ்வை பார்த்தால், அங்கிருந்த யூதர்களில் சிலர் பவுலை குறித்து சந்தேகம் கொண்டு பவுல் யூத பாரம்பரியத்தை கைவிட்டதாக நினைத்து அவருக்கு எதிராக கூட்டம் கூடினார்கள் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களை நாம் பார்க்கும்போது, புறஜாதிகளிடத்தில் இருக்கிற யூதர் எல்லாரும் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணவும் முறைமைகளின்படி நடக்கவும் வேண்டுவதில்லை என்று நீர் சொல்லி, இவ்விதமாய் அவர்கள் மோசேயை விட்டு பிரிந்து போகும்படி போதிக்கிறீர் என்று இவர்கள் உம்மை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது செய்ய வேண்டியது என்ன? நீர் வந்திருக்கிறீர் என்று இவர்கள் கேள்விப்பட்டு நிச்சயமாக கூட்டம் கூடுவார்கள் என்று பவுலுக்கு எச்சரிக்கப்பட்டது. இந்த பிரச்சனையிலிருந்து பவுல் தப்பிப்பதற்கு யூதர்கள் பவுலுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார்கள். என்ன ஆலோசனை? யூதர்களின் ஒரு நேர்த்திக்கடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சில யூத சகோதரர்கள் தலையை மொட்டையடிக்க ஆகும் செலவை பவுல் ஏற்க வேண்டும் என நிபந்தனை வைத்தார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் இதை பார்க்கிறோம். அவர்களை நீ சேர்த்து கொண்டு அவர்களுடனே கூட சுத்திகரிப்பு செய்து கொண்டு அவர்கள் தலை சவரம் பண்ணி கொள்வதற்கு செல்லுமானதை செலவு செய்யும். அப்படி செய்தால் உம்மை குறித்து கேள்விப்பட்ட காரியங்கள் அபத்தம் என்றும் நீரும் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடக்கிறவர் என்றும் அவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று பவுலை கட்டாயப்படுத்தி நியாயப்பிரமாண சடங்குகளை கை கொள்ள வற்புறுத்தினார்கள். ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் நிபந்தனைகளோடு ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் இந்த பொருளுதவியை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் நாங்கள் வைக்கிற கோரிக்கையை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நிபந்தனை. அவர்களின் நிபந்தனைக்கு பவுல் இணங்கிய போது எருசலேமில் பெரும் கலவரம் ஏற்பட்டு கடைசியில் பவுல் கைது செய்யப்படுவதற்கு அது காரணமாயிற்று என்று பார்க்கிறோம். இப்படி தன் முதல் விண்ணப்பத்துக்கு ஆம், ஆனால் என்ற பதில் பவுலுக்கு கிடைத்தது. பவுலுடைய இரண்டாவது விண்ணப்பம் எருசலேமில் உள்ள அவ்விசுவாசிகளிடமிருந்து தான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது இரண்டாவது விண்ணப்பம். மறுபடியும் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தின் முதல் பகுதி, யூதேயாவில் இருக்கிற அவ்விசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்படும்படிக்கும் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பவுல் விரும்பியது என்ன? யூதேயாவில் இருக்கிற அவ்விசுவாசிகளுக்கு தான் தப்புவிக்கப்பட வேண்டும். யூதேயாவில் இருக்கிற அவ்விசுவாசிகள் யார்? இயேசுவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளாத யூதர்களை அவ்விசுவாசிகள் என்று பவுல் அழைக்கிறார். இந்த அவ்விசுவாசிகளான யூதர்களால் பவுலுடைய உயிருக்கு ஆபத்து இருந்தது. காரணம், அவர்கள் பவுலை விசுவாச துரோகி என்று நினைத்து அவரை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்ற முடிவோடு இருந்தார்கள். பவுலுடைய ஊழியங்களில் அவருக்கு அதிகமாய் தொந்தரவு கொடுத்தது இந்த அவ்விசுவாசிகளான யூதர்கள் தான். இப்படிப்பட்ட சூழலில் அவர் எருசலேமுக்கு வருகிறார் என்று அவர்கள் கேள்விப்பட்டால் அவரை சும்மா விடமாட்டார்கள் என்பது பவுலுக்கு தெரியும். எனவேதான் யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு நான் தப்புவிக்கப்படும்படிக்கும் எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்கிறார். பவுலுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைத்ததா? ஆம், பதில் கிடைத்தது. அவர் யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளின் கைக்கு தப்புவிக்கப்பட்டார். பவுல் எப்படியெல்லாம் தப்புவிக்கப்பட்டார் என்று அப்போஸ்தல நடவடிக்கைகளில் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தல நடவடிக்கைகள் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அதிகாரங்களை பார்க்கும்போது மூன்று முறை பவுலை யூதர்கள் எருசலேமில் வைத்து கொலை செய்ய முயற்சித்தார்கள். மூன்று முறையும் தேவன் அவரை அற்புதமாக காப்பாற்றினார். இதை நாம் அப்போஸ்தல நடவடிக்கைகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம், இருபத்தி மூன்றாம் அதிகாரம், இருபத்தி ஐந்தாம் அதிகாரங்களில் பார்க்கிறோம்.
ஆம், யூதர்களின் கைக்கு பவுல் தப்புவிக்கப்பட்டார். ஆனால் பவுல் நினைத்தது போல எல்லாம் சுமூகமாக இருக்கவில்லை. உயிர் பிழைத்தார், ஆனால் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். ஆம், நீ தப்புவிக்கப்படுவாய், அவர்களால் உன் உயிருக்கு எந்த தீங்கும் வராது, ஆனால் அவர்கள் நிமித்தம் நீ கைது செய்யப்படுவாய் என்பது தேவன் பவுலுக்கு கொடுத்த பதில். நடந்தது என்ன? எருசலேம் தேவாலயத்தில் பவுலை யூதர்கள் கண்டு அவரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள் என்று அப்போஸ்தல நடபடிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பது வசனங்களில் நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் அவரை அற்புதமாக காப்பாற்றினார். எப்படி? ஒரு தூதனை அனுப்பியா? இல்லை, ரோம போர் சேவகர்களை கொண்டு காப்பாற்றினார். யூதர்கள் பவுலை கொலை செய்ய போகிறார்கள் என்பதை கேள்விப்பட்ட போர் சேவகரின் சேனாபதி போர் சேவகரையும் அவர்களுடைய அதிபதிகளையும் கூட்டிக் கொண்டு அங்கு விரைந்தான். சேனாபதியையும் போர் சேவகரையும் கண்ட யூதர்கள் பவுலை அடிப்பதை நிறுத்தினார்கள். பவுல் உயிர் பிழைத்தார். ஆனால் அதோடு பிரச்சனை முடியவில்லை. நாற்பது யூதர்கள் நாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சபதம் பண்ணிக்கொண்டு பவுலை தொடர்ந்து கொலை செய்ய சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருந்தார்கள். இதை நாம் அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினான்கு வசனங்களில் பார்க்கிறோம். விடியற் காலமான போது யூதரில் சிலர் ஒருமித்து தாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சபதம் பண்ணி கொண்டார்கள். இப்படி கட்டுப்பாடு பண்ணி கொண்டவர்கள் நாற்பது பேருக்கு அதிகமாயிருந்தார்கள். அவர்கள் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் மூப்பர்களிடத்திலும் போய், நாங்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் ஒன்றும் புசிப்பதில்லை என்று உறுதியாய் சபதம் பண்ணி கொண்டோம் என்றார்கள். இதை கேள்விப்பட்ட பவுலின் சகோதரியின் மகன் இந்த விஷயத்தை சேனாபதிக்கு தெரிவித்தான். இதன் விளைவாக பவுலை பத்திரமாக செசரியாவுக்கு கொண்டு போய் அங்கு சிறையில் அடைத்தார்கள். இரண்டு ஆண்டு சிறைவாசத்துக்கு பின்பு விடுவிக்கப்பட்டு மீண்டுமாக யூதர்கள் பவுலை எருசலேமில் வைத்து கொலை செய்ய திட்டமிட்டார்கள். இதை அறிந்த பவுல் தான் ரோம குடிமகன் என்ற உரிமையை பயன்படுத்தி ராயனுக்கு அபயமிட ரோமாபுரிக்கு அழைத்து செல்லப்பட்டார். மீண்டும் ஒரு முறை பவுலின் ஜெபத்திற்கு ஆம் ஆனால் என்ற பதில் கிடைத்தது. ஆம், நீ அவ்விசுவாசிகளான யூதரிடமிருந்து தப்புவிக்கப்படுவாய், ஆனால் நீ எதிர்பார்த்த விதத்தில் அல்ல, ஒரு சிறை கைதியாக நீ தப்புவிக்கப்படுவாய் என்று ஆண்டவர் பதில் கொடுத்தார். பவுலுடைய மூன்றாவது விண்ணப்பம் தான் ரோமாபுரி பட்டணம் செல்ல வேண்டும் என்பது. முப்பதாம் வசனம், தேவ சித்தத்தினாலே நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு இளைப்பாறும்படியாக வேண்டிக் கொள்ளுங்கள். பவுல் விரும்பியது என்ன? ரோமாபுரிக்கு சென்று அங்குள்ள விசுவாசிகளை சந்திக்க வேண்டும்.
பவுல் ரோமாபுரிக்கு செல்ல வேண்டும் என்று நீண்ட காலமாக ஜெபித்துக் கொண்டிருந்தார். சொல்லப்போனால் பவுல் இந்த நிருபத்தை எழுத ஆரம்பிக்கும் போதே ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலேயே இந்த விருப்பத்தை தெரிவிக்கிறார். எவ்விதத்திலாவது நான் உங்களிடத்தில் வருகிறதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். ரோமாபுரிக்கு செல்ல வேண்டும் என்ற பவுலின் ஜெபத்துக்கு தேவன் பதில் அளித்தாரா? நிச்சயமாக பதிலளித்தார். பவுல் ரோமாபுரி சென்றார். வழியில் வந்த எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றினார். ரோமாபுரி பட்டணம் செல்லும் போது ஒரு கப்பல் விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்திலிருந்து கர்த்தர் பவுலையும் அவரோடு இருந்த இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேரையும் காப்பாற்றினார். கப்பல் பயணத்தில் ரோம போர் வீரர்கள் பவுலை கொல்ல முயற்சித்தார்கள். அங்கும் ஆண்டவர் அற்புதமாக பவுலை காப்பாற்றினார். புயலுக்கு தப்ப மெலித்தா தீவில் தஞ்சம் புகுந்தார்கள். அங்கு ஒரு விஷ பாம்பு பவுலை கடித்தது. அந்த விஷ பாம்பு கடியில் இருந்தும் காப்பாற்றப்பட்டார். இப்படி எல்லா ஆபத்துகளுக்கும் கர்த்தர் அவரை காப்பாற்றி பத்திரமாக ரோமாபுரி பட்டணம் கொண்டு சேர்த்தார். ஆனால் மீண்டும் பவுலுக்கு கிடைத்த பதில், ஆம், நீ ரோமாபுரி செல்வாய், ஆனால் நீ விரும்பிய விதத்தில் அல்ல, நான் விரும்பிய விதத்தில் அங்கு செல்வாய் என்பது தேவன் பவுலுக்கு கொடுத்த பதிலாக இருந்தது. சாதாரண சூழ்நிலையில் எருசலேமிலிருந்து ரோமாபுரி செல்வதற்கு பவுலுக்கு சுமார் மூன்று மாதங்கள் தேவைப்பட்டிருக்கும். ஆனால் பவுலுக்கு ரோமாபுரி செல்ல மூன்று ஆண்டுகள் எடுத்தது. எருசலேமில் கைது செய்யப்பட்டு இரண்டு ஆண்டுகள் செசரியாவில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். பின்பு திரும்பி எருசலேம் வரும்போது யூதர்கள் மறுபடியும் அவரை கொலை செய்ய நினைத்தபடியால் ராயனுக்கு முறையிட ரோமாபுரி பட்டணம் கொண்டு செல்லப்பட்டார். ரோமாபுரி செல்லும் கடற்பயணத்தில் மூன்று மாதங்கள் மெலித்தா தீவில் அவர் செலவிட்டார். பின்பு நீண்ட இடையூறுக்கு பிறகு ஒரு கைதியாக விலங்கிடப்பட்டு ரோமாபுரி சென்றடைந்தார். ஒரு அப்போஸ்தலனாக கிறிஸ்துவுக்குள்ளான தன் சக விசுவாசிகளின் ஐக்கியத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க விடுதலையான நிலையில் ரோமாபுரிக்கு சென்று சேர்வதற்கு பதிலாக அவர் ஒரு கைதியாக அங்கு சென்று சேர்ந்தார். இரண்டு ஆண்டுகள் விலங்கிடப்பட்ட நிலையில் ரோமாபுரியில் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டார். மீண்டும் ஒரு முறை ஆம் ஆனால் என்பதே தேவனுடைய பதிலாக இருந்தது. ஆம், நீ கடைசியில் ரோமாபுரி சென்று சேர்வாய், ஆனால் நீ விரும்பிய வழியில் நீ விரும்பிய நேரத்தில் அல்ல, நான் விரும்பிய வழியில் நான் விரும்பிய நேரத்தில் அங்கு செல்வாய் என்று தேவன் பதில் கொடுத்தார். தேவன் பவுலுக்கு கொடுத்த இந்த பதில்களில் பவுல் திருப்தி அடைந்தாரா? கண்டிப்பாக திருப்தி அடைந்திருப்பார். காரணம், முப்பதாம் வசனத்தில் அவர் இந்த ஜெப விண்ணப்பங்களை அறிமுகப்படுத்தும் போதே தேவ சித்தத்தினாலே என்ற வார்த்தையை கொண்டுதான் ஆரம்பிக்கிறார். முப்பதாம் வசனம், மேலும் சகோதரரே, தேவ சித்தத்தினாலே நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு இளைப்பாறும்படியாக என்று தான் இந்த விண்ணப்பங்களை அறிமுகப்படுத்துகிறார். பவுல் தன் விருப்பத்திற்கு மேலாக தேவனுடைய சித்தத்தை முன்னிறுத்த எப்போதும் தயங்கியதில்லை. இதை இங்கு மட்டுமல்ல, மற்ற இடங்களிலும் பவுல் வெளிப்படுத்துகிறார். குறிப்பாக ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், எவ்விதத்திலாவது நான் உங்களிடத்தில் வருகிறதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே போல ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், ஆகிலும் கர்த்தருக்கு சித்தமானால் நான் சீக்கிரமாய் உங்களிடத்திற்கு வந்து என்று சொல்லுகிறார். தேவ சித்தத்தை நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வளைப்பதல்ல ஜெபம். ஆனால் நம் சித்தத்தை தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்ப நேர்படுத்துவதுதான் நம்முடைய ஜெபங்களின் நோக்கமாக இருக்க வேண்டும். தேவன் நம் ஜெபங்களுக்கு என்ன பதில் கொடுத்தாலும் அது ஆம் என்ற பதிலாக இருக்கலாம், அல்லது இல்லை என்ற பதிலாக இருக்கலாம், அல்லது காத்திரு என்ற பதிலாக இருக்கலாம், அல்லது பவுலுக்கு கொடுத்தது போல ஆம் ஆனால் என்ற பதிலாக கூட இருக்கலாம். எந்த பதிலாக இருந்தாலும் அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. பதில் எதுவாக இருந்தாலும் தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார் என்பதுதான் இந்த வசனங்களில் நாம் கற்றுக்கொள்ளும் முக்கிய பாடம். எருசலேமிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு மைல்களுக்கு அப்பால் இருந்த ரோமாபுரி விசுவாசிகளின் எளிய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். ஜெபத்தின் விளைவாக நாம் உலகத்தை மாற்ற முடியும் என்ற உண்மையை இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபத்தின் மூலம் நாம் தேவனோடு இணைந்து வரலாற்றை வடிவமைப்பதில் பங்கு பெற முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஜெபத்தின் மூலம் நாம் தேச தலைவர்களின் தீர்ப்புகளை மாற்ற முடியும். ஜெபத்தின் மூலம் அருட்பணியாளர்களை தாங்க முடியும். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். ஜெபத்தின் மூலம் நாம் செய்யும் நன்மைகளின் அளவு கணக்கிட முடியாதது. தேவன் உங்கள் கைகளில் கொடுத்திருக்கும் இந்த மகத்தான பணியை புறக்கணிக்காதீர்கள். ஆகவே குறிப்போடு உலகளாவிய கரிசனைகளுக்காக போராடி ஜெபிப்போம். தேவன் நமக்கு கொடுக்கும் பதிலில் நாம் திருப்தி அடைவோம். அவருடைய இறையாண்மைக்கும் தேவனுடைய சித்தத்திற்கும் அடிபணிய ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.